ஐசிஎஃப்லேருந்து வரேன். நாங்களே ஓடி ஓஞ்சு போய் வந்து இஸ்லாம் தான் ஒரு இனிய மார்க்கம்னு வந்து நிற்கிறப்போ இங்கேயும் அதுக்கு ஒரு ஒன்பது வாசல் இருந்தால் தவ்ஹீத் மட்டும்தான் ஒரே வாசல்னு நீங்கள் எப்படி நியாயப்படுத்துறீங்க?
இஸ்லாம் இணைய மார்க்கங்கிறீங்க. இஸ்லாத்துக்குள்ளேயே பலவிதமான குரூப்புகள் இருக்கிறாங்க. இஸ்லாத்தின் பெயராலேயே பலவிதமான கொள்கைகளை கொண்டவர்கள் இருக்கிறாங்க. அதில் நாங்கள் தௌஹீது ஜமாத்துங்கிறது ஒரு கொள்கையில் நாங்கள் இருக்கிறோம். இதுதான் சரின்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு அவர் கே அதான கேள்வி, அதான் கேள்வி. முதல்ல நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும், முஸ்லீம்களில் பல பிரிவு இருக்கிறது, ரெண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று வந்து அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்க பிரதேசம், அவங்க வாழுகிற சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒரு ஏற்பட்ட பிரிவு. உதாரணமாக எடுத்துக்கொண்டீர்களேயானால் பட்டாணியர்கள்மாங்க. பட்டான்ங்கிறது எந்த ஒரு கொள்கையும் குறிக்காது. யூபியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்து ஒரு ஒரு மாவட்டம் தான் பட்டான்ங்கிறது. அங்கே ஒரு கலவரம் ஏற்பட்டு அங்கேருந்து வாழ முடியாமல் இங்கே வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. அந்த மக்கள் பட்டாணியர்கள்மாங்க. இது மத பிரிவு இல்லை. பட்டாணியர்னால் ஒரு தனி கொள்கையோ தனி மார்க்கமோலாம் கிடையாது. அவங்க எதனால் வந்தாங்கன்னா பட்டான்கிற பகுதியிலேருந்து வந்ததுனால இந்த உருது பேசுகிறாங்கல்ல, இந்த பட்டாணியர்கள்னு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கிறது. பட்டாணியர்கள்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அது வந்து பட்டான்கிற பகுதியிலிருந்து தமிழ்நாடு மாதிரி அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி ஒரு அமைதியான மாநிலம் இந்தியாவில் கிடையாது. இதுக்கு நிகரான ஒரு மாநிலம் வேறு எங்கேயுமே கிடையாது. இது மத நல்லிணக்கம், சகோதரத்துவம்லாம் இங்கே தான் மற்ற எங்கேயும் விட அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து மரைக்காயர், ராவுத்தர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மரைக்காயர்னா என்ன? மரக்கலாயருங்கிறது மரைக்காயர்னு ஆச்சு. அன்றைக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து கப்பல் வழியாக ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் ஈடுபட்டாங்க. மரக்கலம், கப்பலுக்கு மரக்கலம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து கொண்டாந்து அரபு நாட்டிலேருந்து கொண்டாந்து சரக்குகளை இறக்குறது. நீங்கள் சங்ககால வரலாறுகள்லாம் இதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ இங்கேருந்து சரக்குகளை ஏற்றி கொண்டு போகிறது, இது கடலோரத்தில் இருக்கிற மக்கள் வந்து இந்த தொழிலை செஞ்சதுனால மரக்கலாயர், அதை மரக்கலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பகுதியில் உள்ள முஸ்லீம்கள் மரைக்காயர்னு சொல்லப்பட்டாங்க. இது எந்த ஒரு கொள்கையும் குறிக்காது. மரைக்காயர்னா தனி ஒரு கொள்கை, தனி தொழுகை, தனி ஒரு முறை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது வந்து அவங்க அவங்க செய்து கொண்டிருந்த தொழில் அடிப்படையில் அவங்களுக்கு வந்த ஒரு பெயர். அதே மாதிரி ராவுத்தர்னு சொல்லுவாங்க. சில பேர் ராவுத்தர்கள்னு சொல்லுவாங்க. ராவுத்தர்னா என்னன்னு கேட்டால், அந்த குதிரை குதிரைக்கு பயிற்சி கொடுத்து வியாபாரம் செய்யக்கூடியவர். குதிரைக்கு ட்ரைனிங் கொடுத்தா தான் அந்த ஒழுங்காக இராணுவத்துக்கெலாம் யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா காட்டிலேருந்து வந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒழுங்காக பயன்படுத்த முடியாது. இப்போ யானைக்கு ட்ரைனிங் கொடுக்குறவனை மாவுத்தண்டு கேள்விப்பட்டிருக்கீல்ல, யானையை பயிற்சி கொடுக்குறவனை மாவுத்தன்பாங்க. குதிரைக்கு பயிற்சி கொடுக்குறவனை ராவுத்தன்பாங்க.
குதிரையை ட்ரைனிங் கொடுக்குறவன ராவுத்தன்பாங்க. அன்றைக்கு என்ன செஞ்சாங்க முஸ்லீம்கள் வந்து அரபு நாட்டில் உள்ள குதிரை தான் குதிரையில் அன்னைக்கு ஃபேமஸாக இருந்தது. இப்போ காங்கேயம் காளமாடுங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அரபு நாட்டு குதிரை வந்து இங்கே உள்ள சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் ரொம்ப தேவையாக இருந்ததுனால எங்கள் முன்னோர் ஒரு ஒரு சாரார் முஸ்லீம்களில் ஒரு சாரார் அரபு நாட்டு குதிரையை இறக்குமதி பண்ணி அது இராணுவத்துக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஓட ஆட எல்லாத்துக்கும் பயிற்சியெல்லாம் கொடுத்து அதை வந்து அரசாங்கத்துக்கு ஒப்படைப்பாங்க. இந்த தொழிலை செஞ்சவங்களுக்கு பேர் ராவுத்தர்னு பேர். அதனுடைய சொச்சமாகத்தான் இன்றைக்கி குதிரை வண்டி ஓட்டிட்டு திரியிறாங்க சில ஆளுங்க. முஸ்லீம்கள் என்ன செய்கிறது, அதனுடைய தொடர்ச்சியாக மிச்ச நச்ச குதிரை இருக்கும் இல்லையா, அதன் தொடர்ச்சியாக குதிரை வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஆட்களாக இருப்பாங்க. இது ராவுத்தர்னா என்னது? குதிரை சார்ந்த தொழில் செஞ்சவங்க. இது இது கொள்கையா? இது மத அடிப்படையில் உள்ளது இல்லை. இது இல்லாமல் இன்னும் சில கொள்கை பிரிவும் இருக்கிறது. என்ன பிரிவுன்னு கேட்டால் முஸ்லீம்னு சொல்லிக் கொள்வார்கள். தர்கா இருக்க தர்காவில் போய் வழிபாடு நடத்துவாங்க. தர்காண்டா என்ன? ஒரு மனிதர் இறந்து போன பிறகு அவரை கொண்டு போய் புதைச்சிட்டு அந்த இடத்துல வழிபாடு நடத்துறதுக்கு பேர் தான் தர்கா. தர்காங்கிறதுக்கு இறைவனுக்கு உரிக்கு சம்பந்தம் கிடையாது. இப்போ நாகூர் தர்காங்கிறாங்க. அதில் அவர் நான் சாகுல் அமீதுன்னு ஒரு ஆள் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் வந்து ஒரு முஸ்லீமாக வாழ்ந்தார். அவர் செத்து போனவொன்னு அவரை கொண்டு அடக்கம் பண்ணிவிட்டு அவரை போய் கடவுள்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? தர்காங்கிறது. இது இஸ்லாத்தில் இதை செய்யக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. ஆனால் இது இஸ்லாம் அல்ல. இஸ்லாம்னா என்ன? உங்களுக்கு முஸ்லீம் அல்லாத மக்களுக்கும் தெரியும். இஸ்லாம்னா லா இலாஹ இல்லல்லா, இதுதான் இஸ்லாம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹுவை தவிர யாரையும் வணங்கக்கூடாது, இதுதான் அதுக்கு அர்த்தம். இது வந்து இந்த அர்த்தத்தை கூட விளங்காமல் செத்துப்போன ஒரு ஆளை போய் வணங்குறாங்க. இதை தௌஹீதுன்னா என்ன? ஒரு கடவுள் கொள்கை. தௌஹீதுக்கு என்ன அர்த்தம்? நாங்கள் தௌஹீத் ஜமாத்துன்னு வச்சுருக்கிறோம்ல, கடவுள் ஒருத்தன் தான், கடவுள் இடத்த யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதான் நபிகள் நாயகம் சொன்னது. அரபு நாட்டிலலாம் தர்கா கிடையாது. அவங்களுக்கு அரபுலேயே குரான் இருக்கிறதுனால அதை வாசித்து பார்த்தாலே அவங்களுக்கு இந்த தர்கா தப்புன்னு விளங்கி போயிடும். நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள் அரபு மொழியில் இருக்கிறதுனால அவங்க தர்கா கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, தர்காவை இடிக்க சொன்னாங்க, மனுஷங்காலில் விழக்கூடாதுன்னு சொன்னாங்க, எந்த மனுஷனும் எந்த காலத்துலையும் கடவுள் ஆக முடியாதுன்னு சொன்னாங்க. இதை விளங்காமல் எங்களுடைய ம முன்னோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆள் மேலே ஒரு பக்தி வந்துடும். இப்போ நான் ஒரு மத குருவாக இருக்கேன்னு வைங்களேன், அதுக்காக வேண்டி என்னை விரும்புவாங்க. அந்த விருப்பம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகும். கடைசியில் நான் மண்டையை போட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா, நீங்கள் தான் எல்லாம்ன்றுவாங்க. இப்படி தான் இஸ்லாத்துக்குள்ளே நுழைந்ததே தவிர இதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்காண்டா கிடையாது. இவங்க பெயருக்கு இவங்க தங்களை முஸ்லீம்கள் என்று உலகத்தில் சொல்லிக் கொள்ளலாமே தவிர இறைவனிடத்தில் கடவுளிடத்தில் இவங்க முஸ்லீம்கள் பட்டியலில் வரமாட்டாங்க. ஏன்? முஸ்லீம்னு சொன்னாலே ஒரு கடவுளை நம்புறவன், லா இலாஹ இல்லல்லான்றதை நம்புனா மட்டும்தான் ஒருவன் வந்து இஸ்லாத்துக்குள்ளே இருக்க முடியும். இதை நாங்கள் எதிர்க்கிறோம். இப்போ நீங்கள் சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால் நாங்கள் எதை தௌஹீதுன்னு சொல்கிறோமோ அது குரானில் உள்ளது. இந்த தர்கா வழிபடுறான்ல, இந்த தர்காவுக்கு எங்கடா குரானில் ஆதாரம் இருக்குன்னு கேட்டால் குரான்லாம் இல்லை, எங்கள் அப்பன் பாட்டன் செஞ்சாங்கிறான்.
அவனுக்கே தெரியும் இஸ்லாம் அல்லன்னு சொல்லி. அது வந்து பிற மதத்தவர்கள்ட்டேருந்து அப்படி பார்த்து நீங்கள்லாம் செய்கிறத பார்த்து காப்பி அடித்து அவங்க என்ன செய்கிறாங்க, இதே மாதிரி கொடியேற்றுவார்கள். நீங்கள் மற்ற மதத்தில் தேர் இழுத்தார்களே ஆனால் இவங்க சந்தன கூடுன்னு என்ன செய்வாங்க, அதை இழுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த அபிஷேகம் இந்து மதத்தில் பண்ணும், அதை பார்த்து என்ன செய்வாங்க இவங்களும், நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணுனா அவங்க சந்தனத்தில் அபிஷேகம் பண்ணுவார்கள். இங்கே மயிலற கட்டையை வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, ஆசி வழங்குவார்கள், பிரசாதம் கொடுப்பார்கள். இதுகளெல்லாம் வந்து தர்காக்களில் இருக்கும், பள்ளி வாசலில் இருக்காது. பள்ளி வாசல் தான் இஸ்லாத்தில் உள்ளது. பள்ளி வாசல்னால் காலியாக சுத்தமாக ஒரு இடம், அவ்வளவுதான். அதில் போய் இறைவனை வணங்கிட்டு வருவோம். பள்ளி வாசலில் சமாதி இருக்காது, எதுவுமே இருக்காது, ஓப்பன் பிளேஸாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு வணங்குவதற்கு எந்த ஒரு பொருளும் முன்னாடி இருக்காது. இது பள்ளிவாசல். அப்போ தர்காவை வழிபடுறவனை வந்து ஒரு குரூப்பாகவும் பள்ளிவாசலில் வ வர்றவனை குரூப்பாக பிரிக்கிறதுக்கு தான் நாங்கள் தௌஹீதுன்னு வச்சுருக்கிறோம். முஸ்லீம்ங்கிற பேரில் இவங்க இருக்கிறாங்க, ஆனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் அவங்க இல்லை. அவங்க ஏதோ அப்பன் பாட்டன்மார்களை பின்பற்றுறாங்க. இது சரி, நீங்களே யோசிச்சு பார்த்துக்கிறங்க. இப்போ பல கடவுள் கொள்கை நாங்கள் இல்லைங்கிறோம். அவன் என்ன செய்கிறான், நாகூர் ஆண்டவருங்கிறான். நீங்கள் பழனி ஆண்டவர்னா அவன் என்ன செய்கிறான், உனக்கு பழனியா எனக்கு நாகூருங்கிறான், நாகூர் ஆண்டவருங்கிறான். இதே மாதிரி இருந்தான்னு சொன்னால் எப்படி அது இஸ்லாமிய கொள்கையாக இருக்க முடியும்? இதை எதிர்த்தும் நாங்கள் எங்கள் மக்கள் மத்தியில் நாங்கள்லாம் செஞ்சாளுக்கு தான். நாங்கள்லாம் சின்னவர்களாக இருக்கும் பொழுது தர்காவுக்கு போய் என்ன செய்வோம், வழிபாடு நடத்துவோம். தர்கா தான் கடவுள் நினைத்து கொண்டிருந்தோம் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்புறம் நாங்கள் பிரச்சாரம் பண்ணி தர்காவுக்கு முன்னாடியே போய் அடி உத வெட்டுலாம் வாங்கி சும்மா இந்த மக்கள் இன்றைக்கி வென்றெடுக்கலை. தர்காவுக்கு முன்னாடியே நாங்கள் கூட்டம் போடுவோம், இது இஸ்லாத்தில் இல்லை, குர்ஆன் வசனத்தெல்லாம் எடுத்து சொல்லுவோம், அடிப்பார்கள், வெட்டு குத்துலாம் செய்ய வெற்றியை வாங்கியிருக்கிறோம். நாங்கள் மேடையில் பேசி கொண்டிருக்கும்போது நினைஞ்சாங்க, அருவாள் எடுத்துக்கொண்டாந்து வெட்டினார்கள். அதுக்கு பிறகு நாங்கள் அதை ம சத்தியத்தை திருப்பி திருப்பி சொன்னோம். இன்றைக்கி நிறைய மக்கள், ஒரு அறுபது சதவீத மக்கள் அதிலிருந்து முழுமையாக விடுபட்டாங்க. முஸ்லீமாக இருந்து கொண்டு நூறு சதவீதம் தர்காவில் இருந்த மக்களை அறுபது சதவீதத்தை மீட்டெடுத்திருக்கிறோம். இன்னும் நாங்கள் அதுக்கு உழைத்து கொண்டிருக்கிறோம். அது கம்ப்ளீட்டாக மாறிவிடும். அதனால தான் தௌஹீதுங்கிறது ஒன் ஒன் காடுன்னு அர்த்தம். தௌஹீதுன்னு என்ன அர்த்தம்? ஒரு கடவுள். அதான் இஸ்லாம் பேசிக். இதை இவங்க விட்டுட்ட காரணத்தினால இப்படி அடையாளமாக வைத்திருக்கொண்டோம். இதுதான் இஸ்லாம். அது இஸ்லாமே கிடையாது.